என் அன்பு ஜனங்களே, உங்களுக்காக நான் ஒரு ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறேன். என் பிள்ளைகளை இந்த வீடியோவை தவிர்க்காமல் கவனமாக பாருங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் பூரண சுகம் கிடைக்கும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் எல்லா அந்தகார வல்லமையை நீர்மூலமாகும்படி செய்வேன். என்னை நோக்கி பார்த்தவர்கள் முகமும் வாழ்க்கையும் பிரகாசம் அடையும். எந்த இடத்தில் அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கிறீர்களோ, எங்கு அவமானப்பட்டார்களோ அந்த இடத்தில் நான் உங்களை தலை நிமிர செய்வேன். பொக்கிஷ சாலையாகிய வானத்தை நான் உங்களுக்காக திறப்பேன். நீங்கள் இந்த நிகழ்வுக்காக ஜெபம் செய்து ஆயத்தமாய் இருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிசாசுகளால் நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் என் நாமத்தினால் நான் நொறுங்கும்படி செய்வேன். உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கும். உங்கள் பக்கம் நான் இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். உற்றார் உறவினர் ஊரா மத்தியில் நான் உங்களுக்கு செய்யப்போகும் காரியம் பயங்கரமானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உண்டாகும். உங்கள் குடும்பங்களில் புகுந்திருக்கும் குள்ளநரிகள் என்னுடைய நாமத்தினாலேயே அகப்படுவார்கள். அவைகள் அனைத்தும் சுட்டெரிக்கப்படும். பில்லி சூனிய கட்டுகள் அனைத்தும் என் நாமத்தினால் எரிக்கப்படும். உங்களை நான் வாலாக்காமல் தலையாக்குவேன். என்னுடைய மகிமை உங்கள் வீட்டில் இறங்கி வரும். அந்த காரக்கட்டுகளிலும் மாற்றம் வரும். உங்களுக்கு விரோதமாக செய்யப்படும் சாதி சூழ்ச்சிகளை தேவ அக்கினியால் சுட்டெரிக்கப்படும். குடும்ப உறுப்பினர்கள் தூரப்பட்டணத்தில் இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, அவர்கள் பாதுகாக்கப்படும்படியாக என் கிருபை அவர்கள் மேல் இறங்கும். நான் உங்களை என் உள்ளங்கைகளில் ஏந்திக் கொண்டு பாதுகாப்பேன். உங்கள் பிள்ளைகள் படிப்பிற்காக, வேலைக்காக, அவர்கள் நல்வாழ்வைக்காக தரித்திரம் அவர்கள் வாழ்க்கையை விட்டு ஓடிப்போகும்படியாக நான் உங்களை பழகி பெருக பண்ணுவேன். இந்த காரியம் என்னால் உங்களுக்கு கூடும். உங்கள் ஆத்மா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் நீங்கள் சிறந்திருப்பீர்கள். நானே எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறேன். ஜனங்களுக்கு நேராக நான் உங்கள் கொடியை ஏற்றுவேன் என்று நான் உங்களுக்கு சொன்னதைப் போல் உங்கள் குடும்பங்களில் பிரிந்து போன பிள்ளைகள் மனம் திருந்தி வருவார்கள். உங்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி உண்டாகும். இருக்கிற தடைகள் எல்லாம் மாறிப்போகும். இன்று உங்கள் வீட்டில் குடும்பத்தில் விடுதலை உண்டாகும். ஒற்றுமை உங்கள் குடும்பங்களில் நிலைத்திருக்கும். கணவன் மனைவிக்குள் என் அனுக்கிரகம் இறங்கி வரும். அவர்களுக்குள் ஒற்றுமை உண்டாகும். நான் சொன்னது போல் நீங்கள் யாரிடமும் கடன் வாங்க மாட்டாய். நீயோ கடன் கொடுப்பவராய் இருப்பீர்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நன்றியோடு உங்கள் கடவுளை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். நான் உங்கள் குடும்பத்தில் அற்புதம், ஆசீர்வாதம், கிருபை இறங்கும்படியாக செய்வேன். நான் அனுப்பி வைத்திருக்கிற மனிதர்களால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். உங்கள் குடும்பங்களை வேடரின் கண்ணியிலிருந்தும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயிலிருந்து நான் விடுவிப்பேன். நன்றியோடு துதி எடுங்கள். என்னுடைய அனுக்கிரகம் தீவிரமாய் உங்கள் குடும்பங்களில் இறங்கும். நான் உங்கள் ஜெபங்களை கேட்டு இன்று உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கும்படி செய்வேன். பணத் தேவைகள் எல்லாம் கைகூடும். ஏற்ற பலனை நான் உங்களுக்கு தருவேன். உங்கள் தொழிலில், உங்கள் வேலையில், உங்கள் படிப்பில், உங்கள் பிள்ளைகள் திருமண வாழ்வில் உங்களுக்கு அற்புதம் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் கிருபை இறங்கும்படி செய்வேன். பெரிய காரியங்கள் தொடர்ந்து உங்கள் குடும்பங்களிலே நடக்கும். இவை அனைத்தையும் உங்களுக்கு கற்பிக்கிற தேவன் சொல்வதை நீங்கள் விரும்பினால் ஒரு ஆமென் சொல்லு.